எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம புதினா நீரை குடிக்கிறதுனால என்னென்னலாம் பலன்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சமையல்ல வாசனைக்காக சேர்க்கப்படுற ஒரு இலை தான் இந்த புதினா. இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கு. புதினாவை பண்டைய காலத்துல இருந்தே நம்ம முன்னோர்கள்லாம் வந்து உணவுப் பொருளை பயன்படுத்திட்டு வராங்க. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இதை வந்து ஒரு மூலிகை கீரைன்னே சொல்றாங்க. இதுல எவ்வளவு சத்துக்கள் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. நீர்ச்சத்து, புரதம், புரோட்டீன், கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட், நார் சத்து, உலோக சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, இவ்வளோ சத்து இருக்கு. புதினா நீர் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய ஜாடியில தண்ணியை நிரப்பி அதுல சிறிது புதினா இலையில போட்டு எலுமிச்சை துண்டுகளை வெட்டி போட்டு வெள்ளரிக்காய் சிறிது தட்டிய இஞ்சி சேர்த்து நல்லா கலந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனையால அவதிப்பட்டு வந்தா இந்த புதினா நீரை குடிக்கலாம். இதை குடிச்சு வர செரிமான பிரச்சனையே இல்லாம போயிடும். ஏன்னா இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், பயோ நியூட்ரிஷன்லாம் நிறைய இருக்கு. குமட்டல்லாம் கூட சரியாகுது இந்த புதினா நீரை குடிக்கிறதால. வெயில்ல போறதுனால முகப்பரு தொல்லைலாம் வருது, அதெல்லாம் கூட இந்த புதினா நீர் குடிச்சு வர்றதுனால சரியாகுது. புதினா சளியை முறிக்கக்கூடிய ஒரு மிகவும் சிறந்த பொருள். இது நறுமணமிக்க மூலிகையை கொண்டு நம்ம வந்து ஆஸ்துமா பிரச்சனையை கூட சரி பண்ணலாம். சுவாச பாதைகளை சுத்தமாக்கி சுவாசிப்பதில் வந்து உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் அகற்றுது. புதினா நீரை குடிச்சா உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுது. உடலுக்கு நல்ல பாதுகாப்பு படலமா இருக்கு. புதினா நீரை குடிக்கிறதால மன அழுத்தம் குறைஞ்சு புத்துணர்ச்சியா வைத்துக்கொள்ள வந்து உதவுது. புதினா நீர் வந்து வாய் துர்நாற்றத்தை வந்து தடுக்குது. வாரத்துல ரெண்டு முறையாவது புதினா நீரை குடிங்க. நல்லபடியா இருங்க. Thank you.